கங்குவா படத்தினுடைய ரிலீஸ் தேதியில மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான் இப்போ வந்திருக்கு. ஆக்டர் சூர்யாவோட ஆக்டிங்ல உருவாகி இருக்க கங்குவா படத்து மேல மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதனுடைய ட்ரெய்லர் நல்ல ஒரு வரவேற்பை வாங்கினதுனால சிவா அண்ட் சூர்யா கூட்டணி உருவாகிற இந்த ஒரு படத்துக்கு ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. இதுக்காக ஃபேன்ஸ் காத்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்தை october 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்னு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. அதுக்காக இறுதிக்கட்ட பணிகள் கூட தீவிரமா நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில ஆக்டர் ரஜினிகாந்தோட நடிப்புல உருவாகி இருக்க வேட்டையன் படமும் october 10ஆம் தேதி தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் வெளில வந்துச்சு. ஜெயிலர் படத்துக்கு அப்புறமா ரஜினி நடிக்கிற படம் அப்படின்றதுனால தமிழகத்துல ரஜினியோட படத்தை வாங்குறதுக்காக விநியோகஸ்தர்கள் ரொம்பவே முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசல், ராணா டகுபதி அப்படின்னு பல நட்சத்திர நடிகர்களும் நடிச்சிருக்காங்க. அதனால வேட்டையன் படத்தினுடைய வியாபாரம் பேன் இண்டியா படமா இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. பெரிய பட்ஜெட்ல உருவான கங்குவா படம் வெளியானா இந்த படம் பாதிக்கப்படுற வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதுனால இப்போ கங்குவா படத்தினுடைய ரிலீஸ் தேதியை மாத்துறதுக்காக இப்போ நிறுவனம் முடிவு செஞ்சிருக்கிறதா ஒரு தகவலும் வெளியாகி இருக்கு. ஆனா இதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளில வந்தாதான் இது உண்மையா பொய்யா அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இதே மாதிரி அப்டேட்ஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.